வணக்கம். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படின்ட்டு நேர்மையாக செயல்பட்ட அதிகாரி தான் திரு sagayam IAS அதிகாரி அவர்கள். அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதாகவும் தமிழ்நாடு அரசு தனக்கு கொடுத்திருந்த காவல் பாதுகாப்பை விலக்கி கொண்டதாகவும் அவர் பரபரப்பு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தொடர் படுகொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, கனிமூல கொள்ளைக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அந்த போராடக்கூடியவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்து வச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மதுரை கலெக்டராக இருக்கும்போது அவர் ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வராரு, கிரானைட் முறைகேடு அப்படிங்கிறத. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடிக்கு மேலே வருவாய் இழப்பு த அரசுக்கு ஏற்படுத்திருக்கு, இந்த மாதிரியான ஒரு முறைகேடாக கிரானைட் வெட்டி ஏற்று ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படிங்கிற புகாரை கொண்டு வராரு. இதுதான் தொடக்கம். இதை கொண்டு வந்து இதை வெளிக்கொண்டு வந்த உடனே வந்து இரண்டு நாட்கள்லேயே வந்து அவர் வந்து கோப்டெக்ஸுக்கு மாற்றப்படுறார், அந்த நிர்வாக இயக்குநராக மாற்றப்படுறார். இது பெரிய அளவில் சர்ச்சையாகுது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டங்களில். அதன் பிறகு யார் யாரெல்லாம் குவாரிகள் வச்சுருக்காங்க, எப்படியெல்லாம் முறைகேடு நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற விவாதங்கள் போயிட்டுருக்கு. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உயர்நீதிமன்றத்தில் டிராஃபிக் ராமசாமி அவர்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்றாரு, இந்த முறைகேடுகளை விசாரிக்கணும் அப்படிங்கிறது. இதற்கு சிறப்பு சட்ட ஆணையராக திரு sagayam IAS அவர்களை வந்து நியமிக்கியது உயர்நீதிமன்றம். இதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு போகுது. அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தில் அது ஏற்கப்படலை. இந்த விசாரணை தொடரணும் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்டமாக நகருது. இப்போ இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த காலகட்டம் வரை sagayam IAS அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பணி வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த ஆணைக்கு இணங்க வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் விலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவருடைய விசாரணையில் இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தொடர்ந்து விசாரணை செய்ததில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கிரானைட் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. பல்வேறு நபர்கள் பல்வேறு நபர்கள் குறித்தான தகவல்கள், என்னென்ன மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கு, எப்படி இந்த கிரானைட்கள் வெட்டி ஏற்றப்படுது அப்படிங்கிறத நேரடியாக களத்தில் நின்று பல்வேறு சவால்களை சந்தித்து அவர் வெளிக்கொண்டு வந்தார். இதில் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது இதில் பல்வேறு நபர்கள் இருக்காங்க. திமுக அதிமுக அப்படின்னு மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், அதாவது திருடக்கூடியவர்கள் வந்து தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முதலாளிகள், முதலைகள் வந்து பண முதலைகள் வந்து முதலாளிகளாக இருக்காங்க. இப்போது சட்டவிரோதமாக இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, இங்கே இருக்கக்கூடிய மணலாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், காடாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே இங்கே சுரண்டி ஏற்றுமதி செய்து அதில் வந்து பணம் கொழிக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் பற்றியெல்லாம் எல்லாவற்றையும் விசாரணை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பக்கங்கள் ஏழாயிரம் ஆதாரங்களோட அறிக்கை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி sagayam IAS அவர்கள் சொல்கிறாங்க. எனக்கு இதனால் வந்து அச்சுறுத்தல் இருக்குது, அந்த காலகட்டத்திலே வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருந்தது, உன்னை வந்து வெட்டி இந்த குவாரிலே வந்து தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடிதம் இரண்டு கடிதம் வந்ததாகவும் அந்த கடிதம் குறித்தும் புகார் கொடுத்துருக்காரு sagayam IAS அவர்கள். அந்த புகாரையும் இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு குறிப்பிட்டார். இப்போ எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் இந்த மாதிரியான கொலை மிரட்டல் புகார்கள் வந்திருக்குன்னு சொல்கிறாரு. அது அது குறித்தான விசாரணையும் போகலை அப்படின்னு சொல்கிறார். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே இருபத்தி மூன்று அதன் பிறகு வந்து தனக்கு கொடுத்த இந்த ஆயுதம் ஏந்திய காவல் காவலர் பாதுகாப்புங்க வந்து தமிழக அரசு திரும்ப பெற்றிருக்கு. அப்போ அது எனக்கு வேண்டும் அப்படின்ட்டு அவர் sagayam IAS அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கும் அதேமாதிரி தலைமை செயலருக்கும் வந்து கடிதம் எழுதியிருக்காரு. அப்போதைக்கு பதில் வரல. டிசம்பர் காலகட்டங்களில் பதில் கொடுத்ததா சொல்கிறாரு. இப்போ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மார்ச் மாத காலகட்டங்களில் வந்து யார் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற கமிட்டியில் பேசினதா விவாதம் விவாதம் செய்ததாகவும் அதில் sagayam IAS அவர்களுக்கு வந்து எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தான் நாங்கள் விலக்கிக்கிட்டோம் அப்படின்ட்டு அலு அங்கேருந்து பதில் வந்ததாகவும் sagayam IAS அவர்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிறது தான் அவருடைய பதிலாக இருக்குது. இப்போ ஏன் sagayam IAS அவர்கள் இதை ஏன் சொல்கிறார் அப்படின்னா, இப்போ கடந்த பிப்ரவரி மாதம் மதுரையில் இருக்கக்கூடிய உசிலம்பட்டியில் காவல் நிலையத்திலிருந்து சம்மன் வந்ததாகவும் அந்த சம்மனுக்கு நேரில் வந்து பதில் கொடுக்க பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டங்களில் பதிவு செய்யப்பட்ட புகார்கள் வழக்குகள். அப்போது கிரானைட் முறைகேடு நடந்திருக்கும் போது ஒரு எண்பதுக்கு மேற்பட்ட வழக்குகள், தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் புகார்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்கு. அதில் ஒரு புகாரை வந்து விசாரணை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் sagayam IAS அவர்களை வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போதே வந்து என்னால் இப்போ நேரடியாக போக முடியாது, ஏன்னா வாட்ஸ்அப்பில் தான் அந்த சம்மனே வந்துச்சுன்னு சொல்கிறாரு. அது கேட்கும்போது அடுத்த மாதம் வந்து மார்ச் மாதம் வந்து நீங்கள் பங்கேற்று உங்களுடைய பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அப்போதும் பங்கேற்கலை அப்படின்னு சொல்கிறாரு. என்ன காரணம்னா எனக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் நான் நேரடியாக போகலை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே விலக்கிக் கொள்ளப்பட்ட பாதுகாப்பு மீண்டும் வேண்டும்னு கேட்டிருந்தார் sagayam IAS அவர்கள். மேலும் அவர் வந்து குறிப்பிடும்போது தொடர்ந்து தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாங்க, லாரி ஏற்றி கொல்லப்படுறாங்க அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்டு சொன்னது புதுக்கோட்டை திருமயத்தில் ஜகபர் அலி வந்து கொல்லப்பட்ட சம்பவம். அவர் வந்து வீடியோ வெளியிட்டார். இல்லீகலாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதிவெல்லாம் செய்த பிறகு அவர் வந்து கொல்லப்படுறாரு. அதே மாதிரி அவர் குறிப்பிட்டது வந்து தூத்துக்குடியில் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அந்த வக்ஃபு சொத்து யார் இப்போ பறித்து வச்சுருக்காங்க, முறைகேடாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காதனால அவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறார். இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய சம்பவங்கள் இருக்குது.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை நேரடியாக வைக்கிறாரு sagayam IAS அவர்கள். இப்போது sagayam IAS அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டங்களில் அதிமுக ஆட்சி காலங்களில் தான் இது நடக்குது. அதன் பிறகு தான் அவர் கோஆப்டெக்ஸ்க்கு மாற்றப்படுறாரு. அதன் பிறகு தான் அந்த விசாரணை போகுது. இதில் பல்வேறு நபர்கள் வந்து இதில் இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. பிஆர்பி பழனிசாமி அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. அதன் பிறகு மேலூர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடைக்கப்படுறது. இதில் நிறைய நபர்கள் இதில் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. குறிப்பிட்டு திமுகவை சேர்ந்த அழகிரி, கருணாநிதி அவர்களுடைய மகன், அழகிரியின் மக மகன் வந்து துரை தயாநிதி அழகிரி, அவருடைய நிறுவனம் ஒரு அந்த நிறுவனத்தில் வந்து இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே இந்த கிரானைட்டில் முறைகேடு நடந்திருக்கு, சட்டவிரோதமாக அவரும் செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் புகார்களில் தெரிய வருது நமக்கு செய்திகளில் பார்க்கும்போது. இப்போ அவருடைய சமீபத்தில் அவருடைய சொத்து வந்து இடி வந்து முடக்கியிருந்தாங்க, நாற்பது கோடி கிட்ட முறை முடக்கியிருந்தாங்க. அவரும் தொடர்ந்து இந்த புகாரில் சிக்கிய பிறகு நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அப்படின்ட்டு போயிட்டே தான் இருக்கார். இப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் மகன், முன்னாள் அமைச்சர் அழகிரி அவர்களுடைய மகன் தயாநிதி அழகிரி இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இதில் ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும்னா இது திமுக அதிமுக கட்சிகள் இரண்டுமே சில புகார்களில் சில குற்றச்சாட்டுகளில் ஒத்து போவாங்க. ஏன்னா இப்போ மணல் கொள்ளை அப்படின்னா அதிமுகவும் செய்யும், திமுகவும் திமுக ஆட்சி காலத்துலேயும் நடக்கும். மற்ற இந்த கிரானைட்டாக இருக்கட்டும், டாஸ்மாகாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து திமுக அதிமுகவுக்கு வேறுபாடு கிடையாது. இது தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். தொடர்ந்து இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதிகார வர்க்கமாக இருக்கக்கூடியவர்கள், பணம் படைத்தவர்கள் இந்த தவறான செயல்களில் ஈடுபடுறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்கள் சொல்கிறாங்க, நம்ம ஆட்சி வந்த பிறகு மணலில் ஈஸியாக அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். இப்படி தொடர்ந்து திமுக அதிமுக ஆட்சி காலங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்கள் கொள்ளை போகுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போது sagayam IAS அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசோட கடமை. இப்போ திமுக அரசு ஸ்டாலின் திமுக ஸ்டாலின் அரசு இதற்கு கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர்களோட கேள்வியாக இருக்குது. ஏன் இது கொடுக்கப்படலை, ஏன் திரும்ப பெற்றீங்க அப்படின்ட்டு தான். ஏன்னா ஒரு கலெக்டர் அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத போது சாதாரண அவருக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிற விமர்சனம் தான். இந்த பாதுகாப்பு சிக்கல் காரணமாக இப்போ சமீபத்தில் பேட்டி கொடுத்த sagayam IAS அவர்கள் சொல்கிறாங்க, இப்போ உயர்நீதிமன்றத்திற்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன், இமெயில் அனுப்பியிருக்கிறேன், அதில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை என்ன நடந்தது, இப்போது வரைக்கும் என்ன நடந்தது, எனக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ்நாடு அரசுக்கிட்டையும் அவர் வந்து கோரிக்கை வைக்கிறாரு, எனக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படிங்கிறது.
இப்போ குறிப்பிட்டு தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஜ ஜகபர் அலி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்தெந்த நபர்கள்லாம் வந்து கொலை மிரட்டலுக்கு உள்ளானாங்க, அதே மாதிரி யாரெல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் லூர்து பிரான்சிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அலுவலகத்திலேயே வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அந்த ஒரு சம்பவம் நடந்தது. கரூரில் கல்குவாரி கடத்தல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புகாரை சொல்கிறாரு ஜெகநாதன் அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலர். அவரும் வந்து லாரி ஏற்றி கொல்லப்படுறாரு. இப்போதைக்கு நடந்த சம்பவமாக அதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் மதுரை வாடிப்பட்டியில் ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து இந்த மாதிரி புகார்கள் கொடுக்கும்போது அவர் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்காரு. திருநெல்வேலியில் ராயன் அப்படிங்கிறவர் வந்து தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்காரு. நிமல் ராகவன், இந்த நீர்நிலைகளை வந்து சீரமைக்கக்கூடிய பணிகளை ஈடுபட்டு இருக்கக்கூடிய நிமல் ராகவன் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரை பாராட்டியிருந்தார். அவரும் வந்து எனக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்ட்டு முகநூலில் பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவாரூரில் ஒரு சம்பவம், ஓடம்போக்கி ஆறில் ஆக்கிரமிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு ஆர்டிஐ தகவல் கேட்ட ஒரு நபர் செம்புராயன் அப்படிங்கிறவரை வந்து நேரடியாக அதிகாரிகளே போய் மிரட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இந்த மாதிரி நீர்நிலைகளாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், மணற்கொள்ளையை தடுக்கக்கூடிய தடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து தொடர்ந்து அச்சுறுத்தப்படுறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சமூக ஆர்வலர்கள் எந்த அளவுக்கு முக்கியமானவர்கள் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு பல்வேறு நபர்கள் வந்து இந்த இயற்கை வளம் கா பாதுகாக்கணும், எட்டு வழி சாலை வேண்டாம், இங்கே வந்து குளங்கள் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் பேசுனாங்க. பல்வேறு இயக்கங்கள்லாம் பேசுனுச்சு. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு வந்து அவங்க பேசலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில இயக்கங்களாக இருக்கட்டும், ஒரு சில அமைப்புகளாக இருக்கட்டும், அவர்கள் தலைவர்களை சேர்ந்தவர்களை வந்து ஏதோ ஒரு அரசு பதவி கொடுத்து, ஏதோ அந்த துறை சார்ந்த அரசு பதவி கொடுத்து அவர்கள் அவர்களுடைய வாயை மூடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியுது. ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில அமைப்புகள் இருக்குது, அதற்கு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, அதன் மூலமாக பணம் வருது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பல்வேறு சமூக ஆர்வலர்கள், சூழியல் ஆதரவாளர்கள் வந்து பேசாமல் இருக்காங்க, மௌனம் காக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுது. இப்படி இந்த ஆட்சி காலத்திலையும் நடக்கக்கூடிய இங்கே மணல் கொள்ளையை தடுக்கக்கூடிய விஓ விஓக்கள் வந்து எந்த அளவுக்கு தாக்கப்படுறாங்க, அவங்க அவர்களுக்கு பேசக்கூடிய நபர்களும் இங்கே வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த ஆட்சியில் அதிகாரிகள் மிரட்டப்படுறாங்க, சமூக ஆர்வலர்களும் மிரட்டப்படுறாங்க அப்படின்ட்டு தெளிவாகவே தெரியுது. இவர்களெல்லாம் பாதுகாக்கப்படும் போது தான் இங்கே இருக்கக்கூடிய மலைகள் பாதுகாக்கப்படும், இங்கே இருக்கக்கூடிய மணல் பாதுகாக்கப்படும், இங்கே இருக்கக்கூடிய ஆறு, இங்கே இருக்கக்கூடிய காடுகள் பாதுகாக்கப்படும். இந்த சூழல் சார்ந்து நம்ம இயங்கும் போது தான் இந்த நிலம் வந்து சரியாக இருக்கும். அப்போ தான் அங்கே வாழ்வாதாரம் செழிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போது ஒவ்வொரு ஆர்வலர்களும் இங்கே வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவர்களாக இருக்காங்க. இவர்கள் குறித்து இவர்களுக்கு ஆதரவாக கட்சிகளும் இயக்கங்களும் பேசணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது.
இப்படி பல்வேறு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. sagayam IAS அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது வந்து இந்த இரண்டு மூன்று சம்பவங்களை குறிப்பிட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க அப்படிங்கிறத ஒரு கடுமையான விமர்சனமே வைக்கிறார். அப்போ அரசு வந்து முன்னெடுக்கணும், sagayam IAS அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதான் திமுக அரசுக்கான ஒரு சரியான ஒரு பெயராக இருக்கும். அப்படி தவறும் பட்சத்தில் ஏதோ ஒரு தவறுகள் நடக்கும்போது அது மிகப்பெரிய கரும்புள்ளியாக திமுக ஆட்சிக்கு அமையும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நன்றி.